வணக்கம் தம்பி தமிழரசன். தற்பொழுது அரசியல் கட்சிகள் அனைத்து கட்சிகளும் மதுரையை குறிவைப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறதே, அது எப்படி நம்ம பார்க்கலாம்?
மதுரை மண்டலத்தை மையம் கொண்டிருக்கிறது அரசியலும் ஆன்மீகமும். பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா இன்று இரவு மதுரை வருகிறார். நாளை மதுரையில் அவர் பாஜக நிர்வாகிகளோடு ஆலோசனையும் நடத்த இருக்கிறார். மீனாட்சி அம்மன் கோவிலிலும் அவர் இறை வழிபாடு நடத்த இருக்கிறார். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திமுக பொதுக்குழுவை மதுரையில் கூட்டிய நிலையில் மதுரை மற்றும் தென்மண்டலத்தை குறிவைக்க தொடங்கி இருக்கின்றனர். ஏனென்றால் அரசியல் ரீதியிலாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை எதிர்கொள்வதற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து அதிமுக தேர்தலை சந்தித்திருந்தது. அமமுக மற்றும் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட சில முக்கியமான தலைவர்களின் வாக்கு வங்கி கணிசமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழலில் தென் தமிழகத்தில் தற்போது நிலை பெற்றிருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியை தேர்தல் ரீதியிலாக எதிர்கொள்ளவும் வாக்கு வங்கி அரசியலை மனதில் வைத்தும் திமுக தரப்பில் தென் தமிழகத்தை மதுரையை வலுப்படுத்துவதற்கு இவ்வாறான ஒரு முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் அமித்ஷாவும் மதுரை வருகை தந்து கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்த இருக்கிறார். தொடர்ந்து இந்த ஆலோசனை அரசியல் நகர்வுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்க, தொடர்ந்து முருக பக்தர்கள் மாநாடு என்பது மதுரையை மையம் கொண்டிருக்கிறது. தற்போதைய அரசியல் விவாத களத்தில் மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாகவும் உருவெடுத்திருக்கிறது என்றே நாம் கூறலாம். வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து அமைப்புகள் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு குன்றம் காக்க கோயிலை காக்க என்ற முழக்கத்தோடு அவர்கள் மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் நடைபெற்ற அந்த ஒரு சர்ச்சைக்குள்ளான விஷயத்தை முன்வைத்து அதனுடைய ஒரு நீட்சியாக தொடர்ச்சியாக முருக பக்தர்கள் மாநாட்டை கூட்டுகின்றனர். கட்சி சார்பற்று அரசியல் சார்பற்று நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பின் கூட்டம் என்று முருகர் தமிழ் கடவுள் என்பதால் முருக பக்தர்கள் மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். நிச்சயமாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் நிகழ்த்தும் என்ற ஒரு நம்பிக்கையை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளிப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் தொடர்ந்து வெளிப்படுத்தி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இதே மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தமிழக பாஜக தலைவராக இருந்தபோது கொரோனா காலகட்டத்திலும் கூட வேல் யாத்திரையை தமிழகத்தில் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. வேல் யாத்திரை அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பேசுபொருளாகவும் உருவெடுத்தது. கொரோனா விதிமுறைகளை மீறி அவர் கைது செய்யப்பட்டு இருந்தாலும் பின்னர் அவர் சிறையில் இருந்து வெளிவந்து அந்த வேல் யாத்திரையை தொடர்ச்சியாக நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த காலகட்டத்தில் முருகரை தமிழ்நாட்டில் கையில் எடுத்து அரசியல் செய்ய விழைகிறது பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து அமைப்புகள் என்ற ஒரு விமர்சனம் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில் திருப்பரங்குன்றம் மலையின் மீது அசைவம் சமைத்து உண்பது என்பது முருகனை கொச்சைப்படுத்தும் அவமதிக்கக்கூடிய முருக பக்தர்கள் மனம் புண்படக்கூடிய ஒரு நிகழ்வு என்று ஒரு சர்ச்சை எழுந்தது. அதற்கு பின் திருப்பரங்குன்றம் மலையை நாம் காக்க வேண்டும், திருப்பரங்குன்றம் மலையை மத ரீதியிலாக கைப்பற்ற முயற்சிக்கின்றனர் என்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், இந்த அமைப்புகள் மதுரையில் போராட்டத்தை முன்னெடுத்தனர். தமிழக அரசு காவல்துறை தரப்பில் இருந்து தடை விதிக்கப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று அந்த ஒரு மாநாட்டை அவர்கள் நடத்தினர், போராட்டத்தை அவர்கள் நடத்தினர் என்பது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக முருகரை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி, இந்து அமைப்புகள் தொடர்ச்சியாக தங்களுடைய முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வந்திருக்கக்கூடிய சூழலில் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணும் இது போன்ற ஒரு அரசியலை முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறார். அவரும் இந்த மதுரையில் நடைபெறக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பங்கெடுக்க இருக்கிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் பங்கெடுக்க இருக்கிறார். அதற்கு பிறகு முருகரை முன்வைத்து தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை அவர்கள் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டை முன்னெடுப்பதாக சொல்கின்றனர். அரசியல் ரீதியிலாக இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டையே தொடர்ந்து எடுப்பதாக திமுக உள்ளிட்ட எதிர்த்தரப்பு முகாம்கள் விமர்சனங்களை வைப்பதை பார்க்க முடிகிறது. அகில இந்திய அளவில் குறிப்பாக வட இந்தியாவில் ராமரை முன்வைத்து அரசியலை மேற்கொண்டனர். அது அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. மத ரீதியிலான பிளவுகளில் அவர் வெற்றியை சந்தித்திருக்கின்றன. தொடர்ந்து அதே பாணியிலான அரசை மற்ற மாநிலங்களில் முன்னெடுக்க தொடங்கியிருப்பதான விமர்சனம் வருவதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து முருக பக்தர்களின் மாநாடு என்பது எந்தவிதமான சார்பும் இல்லாமல் முருகனை வழிபடக்கூடிய ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு நடத்தக்கூடிய ஒரு மாநாடாக அமைகிறது, அமைய போகிறது என்ற ஒரு கருத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இங்கு வருகை தர இருக்கிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சிறப்பு விருந்தினராக வருகை தர இருக்கிறார். முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டது என்பது பாரதிய ஜனதா கட்சி இந்து அமைப்புகளின் கருத்தாக இருப்பினும் எதிர்த்தரப்பு தொடர்ந்து இதனை விமர்சிக்கக்கூடியதையும் நாம் பார்க்க முடிகிறது. மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டை கூட்டி தமிழ்நாட்டில் முருகனை கையில் எடுக்க துடிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, இந்து அமைப்புகள் என்று அவர்கள் தரப்பு குற்றம் சாட்டுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அகில இந்திய அளவில் குறிப்பாக வடநாட்டில் ராமரை கையில் எடுத்திருந்தனர் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றனர். தமிழ்நாட்டுக்கான தேவையை செய்யாமல் தமிழ் கடவுள் முருகனை முன்னிறுத்தினால் மட்டும் எப்படி வெற்றி கிடைக்கும், இல்லை எப்படி தமிழக மக்களின் ஆதரவை பெற முடியும் என்ற எதிர்கேள்வியை முன்வைத்திருக்கிறார். மத அரசியல் ஒவ்வொரு கடவுளை முன்வைத்து மாநில வாரியாக செய்யப்படுகிறது என்பது அவர்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. கேரளாவை பொறுத்தவரையில் சபரிமலை விவகாரம், ஐயப்பன் கோவிலுக்குள் பெண்கள் நுழைந்து வழிபடலாம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியினர் இந்து அமைப்புகள் ஒரு போராட்டத்தை சில ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னெடுத்தனர். ஐயப்பனை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி அங்கு அரசியலை மேற்கொள்ள துடிக்கிறது என்று அரசியல் ரீதியிலான விமர்சனம் அவர்கள் மேல் முன்வைக்கப்பட்டது. சில மாதங்களுக்கு முன்பாக ஆந்திராவில் திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பு, விலங்கு கொழுப்பு கலந்து லட்டு தயாரிக்கப்படுகிறது. அது இந்துக்களின் பெருமாள் பக்தர்களின் மனம் புண்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்று அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி அரசியல் முன்னெடுக்கிறது என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது உண்டு. பவன் கல்யாண் மிக தீவிரமாக அந்த அரசியலை முன்னெடுத்திருந்தார். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவும் அதனை குறை சொல்லி தங்களுடைய அரசியலை முன்னெடுக்கிறார் என்ற ஒரு பார்வையும் முன்வைக்கப்பட்டது. அப்போது முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி மதத்தால் கிறிஸ்தவத்தை தழுவியவர். எனவே அவர் இவ்வாறு இந்து கோயில் நிர்வாகங்களில் தலையிடுகிறார், மனம் புண்படும்படியான வேலைகளை செய்கிறார் என்ற காட்டமான விமர்சனங்களும் அந்த காலகட்டத்தில் முன்வைத்ததையும் நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்கத்தில் துர்கை காளியை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி அரசியல் மேற்கொள்கிறது. ஒடிசாவை கை கையில் எடுத்தோமே ஆனால் பூரி ஜெகநாதர் கோயிலை முன்வைத்து அரசியல் மேற்கொள்வதை நாம் பார்க்க முடிகிறது. இவ்வாறாக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கடவுளை வைத்து அரசியலை முன்வைப்பதை பாரதிய ஜனதா கட்சி வழக்கமாக கொண்டிருக்கிறது என்று கடும் விமர்சனத்தை முன்வைப்போர் அதனை முன்வைக்கின்றனர். ஆனால் இந்துக்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் இவ்வாறான அரசியலை கையில் எடுக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது என்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கின்றனர். குறிப்பாக அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டு எம்பிக்கள் இருந்தனர். இந்திரா காந்தி மிகப்பெரிய பெரும்பான்மையை பெற்று இந்திய அளவில் ஆட்சியை முன்வைத்திருக்கும் போது இரண்டு எம்பிக்களோடு பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்றத்தில் இருந்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல்களில் பெரிய வளர்ச்சியை கண்டது. அந்த வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது ராமர் கோயில் விவகாரம். அத்வானி ரத யாத்திரையை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ரத யாத்திரை மேற்கொண்டு ராமர் கோயில் கட்டுவதற்கான முன்னெடுப்பை மேற்கொண்டார். அது அவர்களுக்கு பெரிய வெற்றியை பெற்று தந்ததாக அவர்கள் அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். அவர்களுமே அந்த கருத்தை முன்வைக்கின்றனர். மதுரையை மையம் கொண்டிருக்கிறது ஆன்மீகமும் அரசியலும். அரசியல் ரீதியிலாக திமுக பாஜக தலைவர்கள் மதுரையை மையம் கொண்டு தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டிருக்க, ஆன்மீக ரீதியிலான நகர்வில் அரசியல் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. வெறும் ஆன்மீகம் என்று ஒரு தரப்பும் அரசியலே என்று மற்றொரு தரப்பும் முன்வைத்து வரக்கூடிய கருத்துக்களையும் நாம் பார்த்தோம். இருவிதமான கருத்துக்களையும் இந்த சிறப்பு நேரலையில் பார்த்தோம். இருப்பினும் முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே முருகனை முன்வைத்து பல்வேறு விதமான அரசியல் நகர்வுகளை பாரதிய ஜனதா கட்சி முருக பக்தர்களின், இந்து பக்தர்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக முன்னெடுப்பை மேற்கொண்டு வருகிறது. அவ்வாறான ஒரு முன்னெடுப்பிற்கு என்ன விதமான ஒரு பதில் கிடைக்கப் போகிறது? வரக்கூடிய இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? மதுரையை மையம் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளும் ஆன்மீக நகர்வுகளும் அந்த பகுதி மக்கள் எப்படி பார்க்க தொடங்கி இருக்கின்றனர்? அதற்கான பதில் வரக்கூடிய தேர்தலில் எப்படியாக வெளிப்பட போகிறது என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. இனி வரக்கூடிய நிகழ்வுகளில் இருந்து அந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.